அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நாம் தமிழர் கட்சி சீமான் அவர் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் திருச்சி சரக டிஐஜி திரு வருண்குமார் அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை, ஏ ஏன் அந்த அடி அடிப்படை இருந்து நம்ம இந்த தடவை பார்க்க போகிறோம். ஏன் அவங்களுக்குள்ள அந்த பிரச்சனை ஏற்பட்டது, எதுக்காக வழக்கா வழக்காடு மன்றத்துக்கு சென்றிருக்கிறார் என்பது பற்றிய விஷயங்களை முழுவாக தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீண்டும் வணக்கம். அதாவது நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களுக்கும் டிஐஜி திருச்சி சரக டிஐஜி திரு வருண்குமார் அவர்களுக்கும் என்னதான் பிரச்சனை, இது எங்கிருந்து தொடங்கியது, இப்போது எந்த இடத்தில் நிற்கிறது என்பது பற்றிய பதிவை தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது கடந்த ஆண்டு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் வந்து ஜூலை மாதம் நடக்கும்போது ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சாட்டை துரைமுருகன் அவர்கள், அதாவது சாட்டை என்று ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறார், அதனால் சாட்டை துரைமுருகன் அவர்கள் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவர். அவர் வந்து மேடையில் பேசும்போது திரு மறைந்த கருணாநிதி அவர்களை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்று ஆகஸ்ட் மாதம் இரண்டாயிரத்தி நாலு இருபத்தி நாலு அன்று அவர் மீது ஒரு வழக்கு பதிவு செய்து திருச்சி எஸ்பி த தலைமையில் அவரை கைது செய்தனர். அப்போது திருச்சியில் எஸ்பியாக இருந்தவர் திரு வருண்குமார் அவர்கள். அவர் கைது பண்ணிவிட்டு அவர்கிட்ட வந்து அவரோட செல் செல்ஃபோனை எடுத்து வாங்கிட்டு அவரை விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் அவர் ஜாமீனில் வெளியே வந்துட்டார். அதை தொடர்ந்து சில காலங்கள் கழித்து ஒரு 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 மாதம் ரெண்டு மாதத்தில் வந்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் கட்சியில் உள்ள மற்றவர்கள் பேசிய ஆடியோக்களை தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டு ட்விட்டர் பக்கத்தில் வெளியீடு செய்யப்பட்டது, கசிந்தது. இது இதற்கு வந்து டிஐஜி வ தற்போதைய டிஐஜி திருச்சி டிஐஜி வருண்குமார் தான் காரணம் என்று சீமான் வந்து பல மேடைகளில் பேசினார். அதற்கு இவரும் பதில் கொடுத்து அவற்றை வந்து சாதாரண சிவிலியன் பொதுமக்கள் போல் அவற்றை வந்து நேருக்கு நேர் பதிலுக்கு பதில் பே ட்விட்டர் பக்கத்தில் ஆன்லைனில் இந்த மோதல் ஏற்பட்டுகிட்டே இருந்துச்சு. இதை தொடர்ந்து திருச்சி சரக டிஐஜி ஒரு மீட்டிங் நடந்தது. சத்தீஸ்கர் மாநிலத்தில் வந்து அனைத்து எஸ்பிக்குமான எஸ்பிக்களுக்குமான மீட்டிங் நடந்தது. அந்த மீட்டிங் அரங்கில் தமிழ்நாட்டில் தடை செய்ய தடை செய்யப்பட வேண்டிய ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி, அது வந்து பிரிவினைவாதம் பேசுகிறது, அது வந்து தீவிரவாத கட்சி, அதை கண்டிப்பாக தடை செய்ய வேண்டும் என்று சம்பந்தம் இல்லாமல் அங்கு வந்து அவர் பேசினார்.
இது வந்து சீமானுக்கு தே கவனத்துக்கு வந்தவுடனே திரு சீமான் அவர்கள் மிகவும் காட்டமாக அதை பற்றி விமர்சித்து, உனக்கு பணி வந்து ஐம்பத்தெட்டு வயசு வரைக்கும் தான், நீ ஆஃப்டர் ஆல் ஒரு எஸ்பி தான், நாங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படின்னு இவர் பேசினார். அவருக்கே உண்டான மிடுக்கில். அதுக்கு பதிலுக்கு அவர் திரும்பவும் சிவிலியன் சாதாரண பொதுமக்கள் மாதிரி அவருக்கு பதிலுக்கு பதிலுக்கு வந்து ட்விட்டர் பக்கத்தில் இவரை பேச, அப்புறம் வந்து வருண்குமார் அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் பற்றி த தவறாக ட்விட்டரில் கருத்து வந்தது, அது வந்து நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் தான் காரணம் என்று அவர் புகார் சாட்டினார். இவர் வந்து திரு சீமான் அவர்கள் வந்து என் கட்சியை சா என் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து அவ்வளவு தரக்குறைவாக பேசுபவர்கள் அல்ல, சாதாரண ஃபேக் ஐடியில் கூட வந்து பேசியிருக்கலாம், என் என் பேருக்கு களங்கம் விளைவிக்கும் விதமாக ஃபேக் ஐடிஸில் வந்து யாராவது பேசியிருக்கலாம், இது திமுகவின் தூண்டுதலாக கூட இருக்கலாம் அப்படின்ட்டு அவர் வந்து பதில் சொல்லிட்டு இருந்தார். இந்த இது இப்படி போய்கிட்டு இருக்கும்போது இவருக்கு வந்து எஸ்பியிலேருந்து டிஐஜியாக ப்ரொமோஷன் ஆகிறார். யார்? எஸ்பி திருச்சி எஸ்பி வருண்குமார் அவர்கள் ப்ரொமோஷன் கிடைக்குதுன்னு வச்சிங்களேன், ப்ரொமோஷன் கிடைக்கிது. ப்ரொமோஷன் ஆனதுக்கப்புறம் திரும்ப என்ன பண்ணுறாரு அவர் அப்படின்னா, திரு சீமான் மேலே திருச்சி குற்றவியல் நீ நீதிமன்றத்தில் ஒரு வந்து வழக்கு தாக்கல் பண்ணுகிறார். மான நஷ்ட வழக்கு தாக்கல் பண்ணுகிறார். தாக்கல் செய்ய அந்த மன அந்த வழக்கில் தன்னை பற்றியும் தன் குடும்பத்தை பற்றியும் பிள்ளைகளை பற்றியும் நாம் தமிழர் கட்சி உறுப்பினர்கள் இவருடைய ந சீமான் அவருடைய தூண்டுதல் பேரில் தவறாக பேசுகின்றனர், அதனால் அவர் வந்து எனக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ ரூபா நஷ்டஈடு வழங்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து குற்றச்சாட்டு வச்சு வழக்கு பதிவு செய்து சீமானுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. இப்போ அந்த வழக்கு வந்து நடந்துகிட்டு இருக்குது. இதுதான் அவர் நிலைமை. இதில் நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, ஒரு எஸ்பியாக இருக்கக்கூடியவர் வந்து சாதாரண பொதுமக்கள் மாதிரி ஆன்லைனில் வந்து ஒரு மாபெரும் அரசியல் கட்சி தலைவர் கிட்டத்தட்ட எட்டு புள்ளி இருபத்தி ரெண்டு சதவீ சதவீதம் வாக்குகள் வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக இருக்கக்கூடிய கட்சியை பார்த்து தடை செய்யப்பட்ட கட்சி, தடை செய்ய வேண்டிய கட்சி, அது பிரிவினைவாதத்தை தூண்டுகிறது என்று பேசியது மகா மகா தவறு. அது என்ன சுட்டி காட்டுகிறது என்றால், மாநில அரசின் கொள்கையை, மாநில அரசின் ஆளுமை திறனையும் அது வந்து சுட்டி காட்டுது, குறை சொல்லுற மாதிரி சுட்டி காட்டுது. இது மாபெரும் தவறு தானே. ஏன்னா இதை வந்து ஜா ஸ்டாலின் வந்து தட்டி கேட்காம அவர் அவருக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுக்காங்க. எஸ்பிலேருந்து டிஹெச்சிக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க, ஏன் சீமானை பற்றி பேசுனதுனாலயா அப்படின்ட்டு. அப்படி தான் வந்து திரு சீமான் அவர்கள் எடுத்துக்கொள்கிறார். இது வந்து இப்போ வழக்கு வந்து நிலுவையில் இருக்கிறது திருச்சி கோர்ட்டில். போக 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 இதனுடைய பரிமாணம் என்ன ஆகும் என்று பார்க்கலாம். இதற்கிடையில் முதல் முதல் வாய்தாவுக்கு வந்து அட்டன் பண்ண திருச்சி சரக டிஐஜி அவர்கள் தான் பேசாமல் தன்னுடைய வக்கீலை வைத்து பேச வைக்கிறார். வக்கீலும் வந்து சரி நம்ம வந்து அவர் சார்பாக பேசுகிறோம் அப்படிங்கிறத மட்டும் வச்சுக்கிட்டு வக்கீலும் கூட சேர்ந்து கூட சேர்ந்துக்கிட்டு சீமானுடன் சரிக்கு சமமாக பேசுவது போல் பேசி பேசி மேலும் மேலும் சீமானின் கோபத்தை தூண்டுகிறார். வக்கீல் வச்சு பேட்டி கொடுத்தது அழகல்ல. தான் பேட்டி கொடுப்பதா இருந்தால் கொடுக்கட்டும், வக்கீலை வச்சு பேசி எந்த கே சீமான் அவர்களின் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செய்வது வந்து மகா மகா தவறு என்பது இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் அடுத்த கட்ட நக நக நகர்வுகள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு இதுக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு எடுத்து வைக்கிறேன். அது வரைக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. தயவுசெய்து வீடியோவுக்கு லைக்கும் கமெண்ட்டும் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற கமெண்ட் வந்து நிறையா இருந்தாலும் சரி குறையாக இருந்தாலும் சரி அதை நான் ஏற்றுக்கிறேன். என்ன செய்யணும், எப்படி பேசணும், இதோட கொஞ்சம் சிறப்பாக செயல்படணுமா என்பதை பற்றி உங்களுடைய கருத்து தான் எனக்கு வந்து ஊக்கமளிக்கும். நன்றி, வணக்கம்.